ಇನ್ನಿ ಒಂಜಿ ಹೊಸ ಕತೆ ಕೆನಗ ದೂರದ ಊರುಡು ನಡತ್ತಿನ ಒಂಜಿ ಎಲ್ಲಿಯ ಕತೆ ಅಲ್ಪ ಒಂಜಿ ಅಜ್ಜರ ಬಕ್ಕ ಅಜ್ಜಿ ತೆರೆಗೆ ಅಗ್ಲಿಕ್ಕೆ ಜೋಕಲಿ ಜರು ಒಂಜಿ ದಿನ ಕಂಡು ಬೆಂದದ ಬತ್ತಿನ ಅಂಚಿನ ಅಜ್ಜರೆಗೂ ಭಾರಿ ಕೋಪ ಬರ್ಬಳ್ಳಿ ಈ ರಾಧ ಏಪ ತುಂಡಲ್ಲ ಇಲ್ಲದೇ ಪಿ ಕೇ ಬಾಂಡ್ಲಾ ಬೇಲದ ಬಂಗ ಗೊತ್ತುಂಡ ಕಾಲ ಅಡಿಗೆ ಮಂತ ಬಾಂಡ್ಲ ಮಾತ್ರ ಅದ ಅಂಚ ಅಜ್ಜಿ ಅಜ್ಜಿಗಿರಿಯರಿಗೆ அப்ப அஜ்ஜி ஈரு பாரி மல்ல கண்டாடு வினப்பினாரா ஒன்ஜி தின என்ன மந்த தூளை அஞ்ச பண்ணு பண்ணனாக அஜிள பிசேர்வத்து தூக்க எல்ல அனுப்ப சரி பண் ஒத்தொந்து மனதனி கண்டாக ஜத்தி நஞ்சின அஜ்ஜி ஏஸ்து பொறுத்தாண்டல்ல ஆஞ்சி நாயர்னு தும்பு கொனையே ஆயிடு அந்த சனி கண்டடி இத்து இத்து தாழ மனுப்பேர தீரந்த அல் பண்ணே மணி வந்து அல்லே குழந்த பையான அப்பா எங்க தீர பந்து பண்ணுது இல்லத உள்ள பார்த்து தூப்பெருகி இல்லட்ல உங்க ரஜரு அஞ்சனை திருகிறேன் தாய் பண்ட ஆர்டுவே கொஞ்சம் அடிக்க வந்து பெறல கொத்தா வந்த பாத்திர மத்தியது எஞ்ச வண்படு எஞ்சின அடிக்கண எண்ணடுதுல தாழை கொத்திச்சு ಜನಲ ಬಡ ಉಡಿ ಗುಳ್ಳಿರಿಗಾರ ಆ ಬುಕ್ಕ ಪುಡ್ತಾದು ಅಕ್ ಪಾತಾರೆ ಈ ಬಣ್ಣ ಸರಿ ಮಾರಯಾ ನಿನ್ನ ಬೇಲೆ ನಿಕ್ಕೆ ಮಲ್ಲೆ ಎನ್ನ ಬೇಲೆ ಎಂಕೆ ಮಲ್ಲೆ ದಾಯಿ ಪಂಡ ನಮ್ಮ ಬೇಲೆನೇ ಬಂಗಾಂತ ನೆತ್ತ ಬೇತಕ್ಕಲಿನ ಬೇಲೆದ ಬಂಗಲ ಬಂಗಲಾ ತೆರೆಯೋಡು ಅಹಪ್ರಾಯೋಡು ಗೊತ್ತಾಂಡಿ ಅಕಲೇ